Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் சத்யராஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். இந்த ஜார்க்கண்ட் மகாராஷ்டிரா பார்க்கும்போது பாஜக வாஷ் அவுட்டு தான். ஏன்னா ஜார்க்கண்ட் சுச்சுவேஷன் உங்களுக்கு தெரியும். ஹேமந்த் சோரன் வெளியே வந்துட்டார். அவர் வந்து மிக முக்கியமான ஒரு ட்ரைபல் லீடர். அது ஒரு தனி கதை, அவங்க டேட் அறிவிக்கிட்டோம். ஜார்க்கண்டை விட ரொம்ப முக்கியமான பிளேஸாக அவங்க மகாராஷ்டிரா தான் பார்க்குறாங்க. மகாராஷ்டிராவில் ஒருபோதும் பாஜக ஜெயிக்க வாய்ப்பில்லை. இந்த தேர்தலில் மகாராஷ்டிராவில் எப்படியாவது ஜெயிக்க வேண்டுங்கிறக்காக தான் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் RSS தலைவர் தத்தேராயா அவரும் ஜாயிண்ட் ஜெனரல் செக்ரட்டரி அருண்குமார் ரெண்டு பேரும் நேராக வந்து நம்ம டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் வீட்டில் போய் உட்காந்து நேற்று சாயங்காலம், சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் உட்காந்து பேசியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் கேரளாவில் இந்த மாதம் எண்டில் ஆகஸ்ட் 31 to September 2 3 நாள் உட்காந்து அங்கே உட்காந்து பேச போகிறாங்க. யார் யார் அப்படின்னா இதில் ராஜ்நாத் சிங் வர்றாரு, அமித்ஷா வர்றாங்க, நட்டா வர்றாரு. இவங்க 3 பேர் உட்காந்து பேச போகிறாங்க. யாரு கூட அப்படின்னா RSS பொதுச் செயலாளர் தத்தாரேயோட ப்ளஸ் கூட ஜாயின்ட் செக்ரட்டரி அருண் வர்றாங்க. எதுக்கு இவ்வளோ சீக்ரெட்டான ஒரு மீட்டிங் கேரளாவில் உட்காந்து போடுறாங்க, நார்த்தில் உட்காந்து போடாமல்? இவங்க சொல்லக்கூடிய காரணங்கள் வேறையாக இருக்கும். பட் இவங்களோட main core piece of discussion is Maharashtra. அவங்களுக்கு மகாராஷ்டிரா வேணும். வாழ்வா சாவா போராட்டம் தான் மகாராஷ்டிரா அவங்களுக்கு. ஸோ இதில் பெரும் டிஸ்கஷன் என்னவா நடக்கும் அப்படின்னா என்னோட யூகம் என்னன்னா, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஹரியானா தேர்தலில் RSS இறங்குமா இறங்காதான் நம்ம பேசிக்கிட்டு இருந்தப்போ இன்னைக்கு டிக்ளேர் பண்ணிட்டாங்க. அருண் போய் வேலை செய்கிறாரு, RSS joint secretary. அப்போ கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஒரு காம்ப்ரமைஸ் வரும். அந்த காம்ப்ரமைஸ் என்ன அப்படின்னா, மகாராஷ்டிரா தேர்தலில் நாங்கள் ஒர்க் பண்ணி தர்றோம். கிரவுண்ட் லெவலில் இருக்கக்கூடிய பாஜக அல்லாத RSS cadets, அவங்க பாஜகவில் இருக்கலாம், பட் ஆனால் கோர் RSS கேடட்ஸ்னு ஒரு குரூப் இருக்குது, நாங்கள் ஒர்க் பண்ணி தர்றோம். ஆனால் சிஎம் கேண்டிடேட்டை நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம், நீங்கள் சிஎம் கேண்டிடேட் போடக்கூடாது அப்படிங்கிறது தான் அவங்களோட டிமாண்டு. அதே சமயத்தில் நாங்கள் ஹரியானாலே ஒர்க் பண்ண ரெடியாக இருக்கோம், ஜார்க்கண்ட்லேயே ஒர்க் பண்ண ரெடியாக இருக்கோம், வரக்கூடிய எல்லா தேர்தலும் ஒர்க் பண்ணுறோம், உத்தரப்பிரதேசத்தில் தேர்தல் வரப்போது 10 MLA தேர்தல், அதுக்கும் ஒர்க் பண்ணுறோம். ஆனால் நட்டாவோட பீரியட் முடிஞ்சிருச்சு, அடுத்த பாஜகவினோட தலைவர் நாங்கள் சொல்கிற ஆள் தான். உங்களுக்கு என்ன பிரதமர் போஸ்ட்டு தான் வேணும், நீங்கள் வச்சுக்கோங்க. 75 வயசு ஆனாலும் சரி, 80 வயசு ஆனாலும் சரி, அடுத்த 5 வருஷத்துக்கு நீங்கள் வச்சுக்கோங்க, அது தனியாக இருக்கட்டும், அதை அப்புறம் டிஸ்கஸ் பண்ணிக்குவோம். ஆனால் இப்போ இமீடியட்டாக இந்த 4 மாநில தேர்தலுக்கு நாங்கள் ஒர்க் பண்ணி கொடுக்குறதுக்கு, குறிப்பாக மகாராஷ்டிரா நாங்கள் ஒர்க் பண்ணி கொடுக்குறதுக்கு மகாராஷ்டிராவோட சிஎம் கேண்டிடேட் எங்காலாக போடுங்க, நாங்கள் சொல்கிற ஆள் வரணும் அப்படிங்கிறது தான் RSS demand. அது குறித்தான ஒரு பேச்சுவார்த்தை முடிவுக்கு வந்தால் மட்டும்தான் மகாராஷ்டிராவில் தேர்தல் அறிவிக்கப்படும். அது வரைக்கும் இவங்க தேர்தல் அறிவிக்க மாட்டாங்க. ஏன்னா தேர்தல் அறிவித்தா அவங்க தோற்று போயிடுவாங்க. ஸோ RSS ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பிரச்சனை கோர் இஷ்யூங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். போன தேர்தலில் 106 சீட்டு ஆர்எஸ்எஸ் அல்லாத, அதாவது கோர் பாஜக காரங்க அல்லாத வெளிக்கட்சியிலேருந்து வந்தவங்களுக்கு கொடுத்தாங்க. அதில் கிட்டத்தட்ட 70% சீட்டு தோத்துருச்சு. இந்த 106 சீட்டுக்கும் எம்பி சீட்டுக்கும் ஆர்எஸ்எஸ்காரங்க வேலை செய்யலை, பாஜக காரங்களே பெரும்பாலும் வேலை செய்யலை, எல்லாம் கடுப்பாக இருந்தாங்க. நாங்கள் காலங்காலமாக கட்சியை கலவரம் பண்ணி வளர்த்துக்கிட்டு இருக்கோம், எவனோ ஒருத்தன் மற்ற கட்சியிலேருந்து வருவான், நீ அவனுக்கு சீட்டு கொடுப்பியாங்கிற கடுப்பில் இருந்தாங்க. உத்தரப்பிரதேசில் கிரவுண்டில் நாங்கள் வேலையே பார்க்கல அப்படின்னு ஆர்எஸ்எஸ் கேரட்ஸே சொன்னான், பேட்டி கொடுத்துருக்கான் இந்த பிரிண்ட் பத்திரிகைக்கு. மகாராஷ்டிராலையும் எவனும் வேலை பார்க்கல. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் எப்படி இவங்களை வேலை செய்ய வைக்காமல் நம்ம ஜெயிக்க முடியாது. உத்தரப்பிரதேசலையும் வேலை செய்யலை ரொம்ப ஒட்டுமொத்தமாகவே. ஏன்னா உத்தரப்பிரதேச ஃபேக்டரே வேறு, அங்கே வந்து யோகியா அமித்ஷா வாங்குற சண்டை பெருசாக போயிட்டுருக்கு. கேண்டிடேட்ஸ் முதல் கொண்டு யோகிக்கு சம்மந்தம் இல்லாத ஆட்களை தான் போட்டாங்க. எவனும் வேலை செய்யாதனால தோல்வி அப்படிங்கிறது உறுதி. அதே சமயத்தில் இந்தியா கூட்டணியும் அகிலேஷும் பயங்கர ஸ்ட்ராங்காக அங்கே ஒர்க் பண்ணியிருக்காங்க. பிரியங்காவினுடைய பிரச்சாரம் பயங்கரமாக எடுபட்டிருக்கு. ஸோ அப்போ கம் டு மகாராஷ்டிரா. மகாராஷ்டிரா பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஆர்எஸ்எஸோட உதவி இல்லாமல் உத்தவை கார்னர் பண்ண முடியாது. ஏன்னா உறுதியாக உத்தவ் தாக்கரே வந்து 2-3 நாளுக்குள்ளே சிஎம் கேண்டிடேட்டாக அறிவிச்சிருவாங்க. அதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம். அவரே வெளிப்படையாக சொல்லிட்டார், சிஎம் கேண்டிடேட் அறிவிச்சிட்டு தான் பிரச்சாரத்துக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி. அது பல டிஸ்கஷன்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ அப்போ இவங்க சிஎம் கேண்டிடேட் அறிவிச்சு இந்தியா கூட்டணி தேர்தலை சந்திச்சாங்க அப்படின்னா இவங்க யாரை சிஎம் கேண்டிடேட்டாக அறிவிக்க முடியும்? ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியா 2024 தேர்தலில் எங்களுக்கு மோடி இருக்கார், உங்களுக்கு யார் இருக்காருலாம் கேட்டாங்க. இப்போ அந்த கேள்வி திருப்பி உத்தவ் கேட்பார், எங்களுக்கு உத்தவ் தாக்கரே இருக்கார், உங்களுக்கு யார் இருக்காங்க மகாராஷ்டிராவில்? ஸோ அவங்களுக்கு வந்து நாக்பூர் ஆர்எஸ்எஸ்னுடைய தலைமையிடம், இங்கே ஜெயிச்சு காமிக்கணும். ஏற்கனவே இங்கே பல பிரச்சனைகள். இன்னும் சொல்ல போனால் இந்தியா முழுக்க பிரதிபலிக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் பிஜேபி சண்டை இருக்குது பார்த்தீங்களா, அது கோரே மகாராஷ்டிராவில் தான் துவங்குது. கட்காரியா கட்காரி இல்லையா அப்படிங்கிறது தான். கட்காரி மகாராஷ்டிராவுக்கு சிஎம் ஆகணும்னு ஆசைப்பட்டார். அவர் சிஎம் போஸ்ட் தராமல் அவர் தூக்கி எங்கே போட்டாங்க? சென்ட்ரல் மினிஸ்டர் போட்டாங்க. அவர் வீட்டில் கேமரா வச்சாங்க. அவங்க வீட்டில் வந்து மைக்கு சிலதெல்லாம் ஒட்டு கேட்குற மைக்கு வச்சாங்க. எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி பெரிய பிரைவேட் இன்டெலிஜென்ஸ் வந்து பெரிய இஷ்யூவாக மாறிச்சுது. தன் சொந்த கட்சிக்காரன் யார் கூட பேசுகிறான், எங்கே போகிறான், எங்கே வர்றான், அவனை சந்திக்க யார் வர்றாங்கன்னு சொல்லி எல்லாமே சீக்கிரட்டாக ஒட்டு கேட்கப்பட்டுட்டு இருந்தனால அவர் கடுப்பானார். அந்த கட்காரி தான் பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ்னுடைய கோர் ட்ரெஷரர், அதாவது அறிவிக்கப்படாத ட்ரெஷரர், அவ்வளோ கோரான ஒரு ஆள், மராத்தியில் பவர்ஃபுல் ஆள். ஆனால் அவரை வந்து மகாராஷ்டிராக்குள்ள முக்கியமான லீடராக எஸ்டாப்ளிஷ் ஆக விடாமல் இவங்க தடுத்தாங்க. ஏன்னா மகாராஷ்டிரா அப்படிங்கிறது குஜராத்தினுடைய கேபிட்டலினுடைய மையம். ஸோ அதில் ஒரு மராத்தியை வரக்கூடாது அப்படின்னா குஜராத்தி நினைக்கும் போது அவங்களுக்கு உள்ள மராத்திய குஜராத்தி ஃபைட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது இந்தியா முழுக்க பரவிட்டு இருக்கு. அதனோட தொடர்ச்சி தான் பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசத்தில் சிவராஜ் சிங் சௌகானை சிஎம் ஆக விடாமல் கடுப்பேற்றினது, மேலே கத்தாரை சிஎம் ஆக விடாமல் கடுப்பேற்றினது. இப்போ இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க. கேபினெட்ல இருந்தாலும் இவங்கெல்லாம் ஒரே பேட்டர்னில் உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்போ மகாராஷ்டிராவில் ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னா நீங்கள் ஆர்எஸ்எஸோட காம்ப்ரமைஸ் போயே ஆகணும். ஆர்எஸ்எஸோட காம்ப்ரமைஸ் போகணும் அப்படின்னா சிஎம் கேண்டிடேட் யாருன்னு அறிவிக்கணும். அது ஆர்எஸ்எஸ் காரனாக இருக்கணும். மோஸ்ட்லி அவங்க வந்து ஏற்கனவே முதலமைச்சராக இருந்த ஃபட்னாவிஸை ரெஃபர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஃபட்னாவிஸ் வந்து ஒரு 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 மோடிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கு இடையில ஒரு பேலன்ஸை மெயின்டைன் பண்ண முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கார். பட் ஆனால் உண்மையிலேயே அவர் யார் சைடுன்னு தெரியாது. இல்லை அப்படியே தூக்கி எறிஞ்சிட்டு வேற ஆளை கொண்டு வரது கூட வாய்ப்பு இருக்குது. கட்காரி யாரை கை நீட்டுறாங்களோ அவங்களை கொண்டு வந்து சிஎம் கேண்டிடேட்டை உட்கார வச்சு பிரச்சாரம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போது இந்த டிஸ்கஷன் முடியாமல், நட்டாவுக்கு பிறகு பாஜகவினுடைய தலைவர் யாருங்கிற டிஸ்கஷன் முடியாமல், அதே மாதிரி மகாராஷ்டிராவில் அடுத்த சிஎம் கேண்டிடேட் யாருன்னு டிஸ்கஷன் முடியாமல் மகாராஷ்டிரா ஃபேக்டர் வந்து முடிவாக போக கிடையாது. ஜார்க்கண்டை பொறுத்த வரைக்கும் அதுக்கு ஒரு தனி சினாரியோ இருக்குது. ஏன்னா அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கேயும் ஒரு பெரிய ஃபேக்டர் என்னன்னா, வனவாசி கல்யாண ஆசிரமம் அப்படிங்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் அமைப்பு கிரவுண்டில் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அவங்கள பகைச்சிக்கிட்டு தான் பிஜேபி நின்றுக்கிட்டு இருக்கு. முக்கியமான இந்த வனவாசி கல்யாணம் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா முக்கியமான மராத்தி சாமியார்களால் உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம். அது வந்து நீங்கள் ஒரிசா, நார்த் ஒரிசாவில், அதே சமயத்தில் ஜார்க்கண்டு, மத்திய பிரதேசம், இந்த பக்கம் கர்நாடகாவில் வந்து ஒரு பகுதி, ஒரு போர்ஷன், இந்த எல்லாம் அந்த மலை பிரதேசங்கள் இருக்குது பார்த்தீங்கன்னா, இது ஃபுல்லாகவே அவங்களுக்கு ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. ஸோ அங்கேயும் வந்து ஏதோ ஒரு வகையில் இவங்க ஆர்எஸ்எஸை கன்வின்ஸ் பண்ணால் தான் டேட் அறிவிக்க முடியும். அதனால தான் டேட் அறிவிக்காமல் இருக்காங்க. ஸோ அப்போ இவங்க எல்லா ஃபேக்டருமே இப்போ ஹரியானாவில் ஜாட் நான் ஜாட் ஃபேக்டர், காஷ்மீரில் ஏற்கனவே இவங்க வந்து ஸ்கிராப் பண்ணதுனால இருக்கக்கூடிய சிக்கல், இங்கே கிரவுண்டில் மகாராஷ்டிராவில் யார் சிஎம், நான் முடிவு பண்ணா நீ முடிவு பண்ண பஞ்சாயத்து. அதே மாதிரி ஜார்க்கண்ட்லேயும் சுமூகமான உறவு கிடையாது. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு ட்ரைபல் லீடர் ஹேமந்த் சோரன், அவரை பிடிச்சி உள்ள போட்டு ரகலை பண்ணி அவர் மேலே எந்த குற்றச்சாட்டுமே நிரூபிக்கப்படலை. அவர் வீடு வச்சிருந்தாரு சொன்னால் கூட பரவாயில்ல, டிவி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி சார்ஜ் ஷீட்டில் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு போட்டு எழுதி வச்சாங்க. அவர் வந்து டிவி வச்சிருக்காரு, டிவி வாங்கியிருப்பார், ஒரு BMW car வச்சிருக்காரு, அவர் முதலமைச்சராக இருக்கிற அது கூட வாங்க முடியாதான்னு கேட்குறேன். ஸோ அதனால் அவர் மேலே வந்து அதை இதையும் புகார் பண்ணி அப்போ ஒன்றுமே கேஸ் நிற்காம இன்றைக்கி வந்து அது வந்து கேஸ் வந்து ரொம்ப பலவீனமாக இருக்குது. ஸோ அதில் இவங்களுக்கு எந்த ஃபேக்ட்லேயுமே 4 ஸ்டேட்லேயுமே எந்த ஃபேக்ட்லேயும் பாஜக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. 4 மாநிலத்திலையும் பாஜக ஒரு மிகப்பெரிய பின்னடைவை தான் சந்திக்கும். இதை தாண்டி இவங்க இவிஎம்மை வச்சு பூத் கேப்சரிங் பண்ணி ஏதாவது ஃப்ராடு பண்ணாங்க அப்படின்னா வழக்கம் போல் இந்த 24 தேர்தலில் ஒரு பேட்ச் ஒர்க் பண்ணாங்களே அது மாதிரி பேட்ச் ஒர்க் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டது அப்படின்னா வந்து 4 மாநில தேர்தலின் தேதிகள் வந்து எப்போ அறிவிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் எதிர்பார்க்க போற. இப்போ 2 மாநிலங்களுக்கு மட்டும் தேதிகள் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு, ஹரியானா அப்புறம் ஜம்மு அண்ட் காஷ்மீர். 4 மாநிலத்துக்கு அறிவிக்காம 2 மாநிலத்துக்கு மட்டும் அறிவிச்சிருக்காங்க. எப்படி பார்க்கலாம் நம்ம?
இல்லை, எல்லாருமே எதிர்பார்த்தது 4 மாநிலத்துக்கு தான் அறிவிப்பாங்கன்னு. குறிப்பாக இப்போ ஹரியானா, ஜம்மு காஷ்மீர் அறிவிச்சிருக்காங்க. இப்போ கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஹரியானாவுக்கும் மகாராஷ்டிராவுக்கும் ஒரே கட்டத்தில் தான் தேர்தல் நடந்துச்சு 2019. இப்போ மோஸ்ட்லி என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணப்பட்டுச்சுன்னா அட்லீஸ்ட் ஹரியானாவுக்கும் மகாராஷ்டிராவுக்கும் சேர்ந்து தான் அறிவிப்பாங்க அப்படின்னு எல்லாம் எதிர்பார்த்தாங்க. ஆனால் ஹரியானாவுக்கு இவங்க அறிவிக்கல. சரி, இவங்க ஹரியானாவுக்கு அறிவிச்சிருக்காங்க, மகாராஷ்டிராவுக்கு அறிவிக்கல. மகாராஷ்டிராவுக்கு அறிவிக்காததுக்கு ஒரு பெரிய காரணம் இருக்குது. அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய பாலிடிக்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. கடந்த 2-3 நாளாக அந்த பாலிடிக்ஸ் பேசப்பட்டுட்டு இருக்கு. இப்போ ஹரியானாவை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப தைரியமாக இறங்கியிருக்காங்க. ஏற்கனவே ஹரியானாவில் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவங்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவு தான். 50% அவங்க அவுட்டு. யார்? பாஜக. அதில் வந்து நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்கிறது இந்தியா கூட்டணி, அவங்க ஓரளவுக்கு ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க.
ஏற்கனவே ஹரியானாவோட தேர்தல் அங்கே வந்து அங்கே இருக்கக்கூடிய லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய மெஜாரிட்டியெல்லாம் இல்லை, கூட்டணியில் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. எந்த நேரத்தில் வேணாலும் அந்த கூட்டணி கலைக்கப்படலாம். அதுக்கான எல்லா முகாந்திரமும் காங்கிரஸ் இருக்கு. ஏன்னா அவங்கள்ட்ட வந்து மெஜாரிட்டி கிடையாது. பட் இருந்தாலும் காங்கிரஸ் வந்து அதை வந்து கலைக்கல, அவங்க வந்து அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுறாங்க. ஏன்னா பின்வாசல் வழியாக வர வேண்டாம், தேர்தலை சந்திக்கலாம், தேர்தல் பக்கத்தில் வந்துருச்சு. இந்த நேரத்தில் வந்து சைனிக் கொடுத்துருக்கூடிய அவங்க கொடுத்துருக்கூடிய ஆதரவை வந்து கலைச்சா அது வந்து ஒரு பெரிய சிம்பத்தியாக மாறணும் அவங்க விட்டுருக்காங்க. இந்த ஹரியானா தேர்தலை பொறுத்த வரைக்கும் இது வந்து அவங்களுக்கு ரொம்ப கியூரியஸான ஒரு தேர்தலாக இருக்குது பாஜகவுக்கு. ஏன்னா மோடி வந்து வெற்றி பெற்று அவர் தன்னை வந்து ஒரு முக்கியமான தலைவராக காமிச்சிக்க வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கார். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஹரியானாவுடைய பெக்கூலியரான சில இஷ்யூஸ் அவங்க அட்ரஸ் பண்ணுறாங்க. அங்கே ஓட் பேங்க் அப்படிங்கிறது ஜாட்டு நான் ஜாட்டு தான் பெருசாக பிரிஞ்சு கிடக்கும். இப்போ ஜாட்டை தனியாக பேக் பண்ணணும், நான் ஜாட்டை தனியாக பேக் பண்ணணும். ப்ளஸ் இதில் முக்கியமான விஷயம் ஜாட்டு தலித் அப்படி ஒரு இணைச்சு ஒரு காம்போவாக கிரியேட் பண்ணலாம் அப்படிங்கிறது பாஜகவினுடைய ஒர்க்காக இருக்குது. பாஜகவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் நடந்துகிட்டு இருந்த ஒரு போர், அவங்களுக்குள்ள கிரவுண்டில் நடந்துட்டு இருந்த பஞ்சாயத்துக்கள் எல்லாமே என்னை பொறுத்த வரைக்கும் ஹரியானா தேர்தலுக்கு ஒதுக்கி வச்சிட்டாங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது. ஏன்னா நேற்று பார்த்தீங்க அப்படின்னா ஆர்எஸ்எஸ் தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஆர்எஸ்எஸ்னுடைய ஜாயிண்ட் ஜெனரல் செக்ரட்டரி அருண்குமார் வந்து நேரடியாகவே ஹரியானா தேர்தலில் வந்து அங்கே இருக்கக்கூடிய பாஜக தலைவர்களோட ஒன்று சேர்ந்து களத்தை ஆய்வு பண்ண போகிறதாகவும் களம் குறித்து விசாரிக்க போகிறதாகவும் எல்லா வேலையும் ஸ்டார்ட் பண்ண போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக யார் யாரெல்லாம் இறக்கி விடப்பட்டிருக்காங்கன்னா, அருண்குமாரும் பிஎல் சந்தோஷும் சேர்ந்து ஒரு டீம் ஃபார்ம் பண்ணுறாங்க. அருண்குமார் வந்து ஆர்எஸ்எஸ் சார்பாகவும் பிஎல் சந்தோஷ் வந்து பாஜக சார்பாகவும் இறங்கி ஒர்க் பண்ணுறாங்க. இது இல்லாமல் பெரிய தலைகள் அமித்ஷாவும் அதே பற்றி தர்மேந்திர பிரதான் இவங்க டீம், இவங்க வந்து சீனியர் டீம் ஒரு டீம் இறக்கப்பட்டிருக்கு. ஸோ அப்போ இதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னா, களத்தினுடைய டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா, ஆர்எஸ்எஸ் வந்து இந்த தேர்தலில் வந்து ரொம்ப தீவிரமாக அங்கே ஹரியானாக்குள்ளே வேலை செய்கிறதுக்கான வெளிப்படைத்தன்மையாக பேசியிருக்காங்க. ஆனால் நீங்கள் 2024 தேர்தல் அப்போ அப்படி சொல்லலை. 2024 தேர்தலில் நாங்கள் வந்து உத்தரப்பிரதேசத்தில் வேலை செய்வோம், நாங்கள் மகாராஷ்டிராவில் வேலை செய்ய போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் வெளிப்படையாக சொல்லவே இல்லை. ஆனால் மத்திய பிரதேசத்தில் வேலை செஞ்சாங்க. மத்திய பிரதேசத்தில் பாஜகவினுடைய மிகப்பெரிய வெற்றி காரணம் அங்கே ஆர்எஸ்எஸ் உடைய கிரவுண்ட் ஒர்க், அது வேறு காரணம். ரெண்டாவது, அது இல்லாமல் மத்திய பிரதேசத்தில் நிறைய வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் கொண்டு வந்தாங்க. அந்த வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ், அந்த பெண்களுக்கு 3000 கொடுக்கக்கூடிய உதவித்தொகை இருக்குது பார்த்தீங்களா, இது மாதிரியான விஷயங்கள் வந்து மகாராஷ்டிராவில் வந்து மத்திய பிரதேசத்தில் வந்து பாஜக வெற்றிக்கு ஒரு பெரிய பங்காக ஆட்டுச்சு. ஆனால் ஹரியானா களம் அவ்வளவு ஈஸியானதாக இருக்காது. ஹரியானா களம் ரொம்ப டஃப்பாக தான் இருக்கும் பாஜகவுக்கு. ஏன் அப்படின்னா ஆப்போசிட் பார்ட்டி அவங்க வந்து இந்த நான் ஜாட்டை வந்து போலரைஸ் பண்ணுறதுல வந்து ரொம்ப சீரியஸாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் ஜாட் ப்ளஸ் தலித் போலரைசேஷனில் வந்து பாஜக ரொம்ப தீவிரமாக இருந்தாலும் முக்கியமான தலைவர்களை இறக்கி விட்டுருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய சைனி வந்து அவர் ஒரு ஓபிசி சமூகத்தை சார்ந்தவர். அவருக்கு வந்து ஓபிசி சமூகத்து ஏற்கனவே இருந்த மனோகர்லால் கட்டாரை காலி பண்ணிட்டு அவரை தூக்கி சென்ட்ரல் கேபினெட்டில் போட்டுட்டு இவங்க வந்து நயாப் சிங் சைனியை கொண்டு வந்தாங்க. ஆனால் நயாப் சிங் சைனி வந்தாலும் இன்னைக்கு வரைக்கும் கட்சி அப்படிங்கிறது கட்டாரோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. அவர் தான் டெல்லியில் உட்காந்துக்கிட்டு ஹரியானால சில வேலைகளை செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னு உறுதியாக சொல்கிறாங்க. அவர் தான் அந்த தேர்தலையும் நேரடியாக பங்கு பெற போறாரு, பின்னாடி இருந்து ஒர்க் பண்ண போறாரு அப்படிங்கிறதும் உறுதியாயிடுச்சு. என்னதான் இருந்தாலும் தனக்கான ஒரு ஓபிசி முகமாக யாரை கொண்டு வந்து நிறுத்த வச்சிருக்காங்க அப்படின்னா சைனியை கொண்டு வந்து நிற்க வச்சாங்க. சரி, ஓபிசி முகம் ஒரு பக்கம் இருந்தாலும் குறிப்பாக ஜாட்டு ஓட்டை கவர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே அவங்க ஒரு டீம் போட்டிருக்காங்க. இப்போ யாராருன்னு பார்த்தீங்கன்னா சதீஷ் புனியா, இவர் வந்து பாஜக தலைவர் ஹரியானாவில். அதுவும் இல்லாமல் தேவிலால் பன்சிலால் இவங்களுடைய வாரிசுகள். இந்த தேவிலால் பன்சிலால் அப்படிங்கக்கூடிய ஜாட் சமூகத்தில் மிக ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸான ஒரு கம்யூனிட்டிஸ் அவங்க. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் மாதிரி இருக்காது. அங்கே வந்து குறிப்பிட்ட குடும்பங்கள் வந்து, அதாவது அந்த மன்னராட்சி காலம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது நில உடைமை சமூகமாக இருந்த காலகட்டங்கள், ஜமீன்தார்கள், அந்த நில உடைமை சமூகத்தினுடைய தொடர்ச்சி வந்து ராஜஸ்தான், ஹரியானா, நீங்கள் மத்திய பிரதேஷ் வரைக்கும் ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸாக இருக்குது. சிந்தியா குடும்பங்கள் இது மாதிரியான இன்ஃப்ளூயன்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அது இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. அதனுடைய ஒரு கூறு தான் பார்த்தீங்க அப்படின்னா ஹரியானாவில் வந்து தொடர்ச்சியாக வந்து தேவிலால் பன்சிலால் இந்த டீமினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இந்த ஃபேமிலியோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. அவங்களுடைய டைரக்டரான மகன்களும் மருமகள்களும் மருமகனும் நேரடியாகவே இந்த தேர்தலில் களம் இறங்குறாங்க. இவங்க எல்லாமே பாஜகவோட கை கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஹரியானாவினுடைய சட்டமன்றத்தை கைப்பற்றுறது அப்படிங்கிறது வந்து மோடிக்கு ரொம்ப முக்கியமானது, அமித்ஷாவுக்கு ரொம்ப முக்கியமானது. அவங்களுடைய அரசியல் எதிர்காலமே இது மாதிரி ஹரியானா தேர்தல், மகாராஷ்டிரா தேர்தல், அது மட்டும் இல்லாமல் ஜார்க்கண்ட் தேர்தல், காஷ்மீர் தேர்தல். காஷ்மீர் கூட எக்ஸப்ஷன் அவங்களுக்கு. அவங்களுக்கு வந்து ரெண்டு இடம் ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். ஒன்று ஹரியானா, இன்னொன்று மகாராஷ்டிரா, இது இல்லாமல் ஜார்க்கண்ட். ஏன்னா அந்த மூணுமே அவங்களுக்கு வந்து ஒரு ஹிந்தி பெல்ட் தான். அதில் குறிப்பாக மகாராஷ்டிரா அப்படிங்கிறது அவங்களுடைய RSS கோட்டை, அது அவங்களுக்கு ரொம்ப தெளிவான விஷயம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன உள்ள இருக்கக்கூடிய சிக்கல்கள் அப்படின்னா, குறிப்பாக அக்னிபாத் ஸ்கீம் வந்ததுக்கு பிறகு ஹரியானாவில் ஒரு பெரிய எதிர்ப்பு இருந்துச்சு. நீங்கள் அதை எங்கெங்கெல்லாம் எதிர்ப்புன்னு கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா ஹரியானாவில் ஒரு எதிர்ப்பு, உத்தரகாண்டில் எதிர்ப்பு, ஹிமாச்சலில் எதிர்ப்பு, அதே மாதிரி யூபியில் எதிர்ப்பு, யூபியில் சதன் யூபியெல்லாம் பயங்கர எதிர்ப்பு. அப்புறம் அப்படியே பீகார், சத்தீஸ்கர், ஏன் இந்த ஏரியாலாம் பயங்கரமான எதிர்ப்பு? ராஜஸ்தானில் வரைக்கும் ஒரு எதிர்ப்பு பரவலாக இருந்துச்சு. அதில் ஹரியானாலையும் நீங்கள் வந்து பீகார்லேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப எதிர்ப்பு ஜாஸ்தியாக இருந்துச்சு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, பெரும்பாலும் அவங்க ஜாட்டாக இருக்கலாம், இல்லை மற்ற விவசாய குடும்பங்களாக இருக்கலாம், அவங்களுக்கு வந்து இராணுவத்துக்கு போகிறது அப்படிங்கிறது ரொம்ப பிரதான ஒரு வேலை. ஏன்னா இப்போ இந்திய இராணுவம் குவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர், இல்லை நீங்கள் வந்து அந்த பார்டர், இல்லை நார்த் ஈஸ்ட், இல்லை இந்த பக்கம் பாகிஸ்தான் பார்டர். ஸோ இப்போ பெரும்பாலும் இந்த ஏரியாக்குள்ளே வேலை பார்க்கக்கூடிய மிலிட்ரியில் இருக்கக்கூடியவங்களுக்கு, அதாவது ஹரியானா, ஹிமாச்சல், ராஜஸ்தான், யூபி, பீகார் வரைக்கும் இருக்கவங்களுக்கு ஆர்மிக்கு வேலைக்கு போகிறதுங்கிறது ஏதோ பக்கத்து ஸ்டேட்டுக்கு வேலைக்கு போகிற ரொம்ப பக்கமான விஷயம். நம்ம ஊருக்காரங்க தான் பார்த்தீங்கன்னா ஆர்மிக்கு போகிறது அப்படின்னா இங்கேருந்து காஷ்மீர் வரைக்கும் போகணும் அப்படிம்பாங்க. இல்லை டெல்லியில் போய் உட்காந்துருக்கணும், இல்லை நேபாளில் பக்கத்து பார்டரில் இருக்கணும், இல்லை காஷ்மீர் பார்டர், அந்த சைனா பார்டருக்கு நார்த் ஈஸ்ட் போகணும். இந்த பிரச்சனைகள்லாம் ஓடிட்டே இருக்கும். பேராமிலிட்ரி ஃபோர்ஸாக அங்கங்கே இருந்தாலும் யூஸ்வலாகவே அவங்களுடைய லைஃப்பில் ஒரு பெரிய பாட்டை வந்து நார்த்தில் செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். பட் ஆனால் நார்த்தில் பார்டர் ஓரத்தில் இருக்கக்கூடிய ஸ்டேட்டுகளுக்கு அந்த தொழில், அதாவது இராணுவ தொழில் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. ரொம்ப பேட்ரியாட்டிக்காக அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. கவர்மெண்ட் ஜாபு, நல்ல பென்ஷனு, நல்ல வாழ்க்கை, ஒரு குறிப்பிட்ட காலம் இருந்துட்டு வந்தால் போதும் அப்படிங்கிறதுனால அந்த ஜாபுக்கு போகக்கூடிய இளைஞர்களுடைய எண்ணிக்கை கணிசமாக இருக்கும்.
நம்ம ஊர் மாதிரி இருக்காது. நம்ம ஊரில் இப்போ சில கிராமங்களில் ஒருத்தன் கூட போயிருக்க மாட்டான். இப்போ நான் பிறந்து வளர்ந்த கிராமத்தில் ஒரு ஒருத்தரோட மிலிட்ரியில் இருந்தது கிடையாது. அது மாதிரி தமிழ்நாட்டில் பல கிராமங்களில், தமிழ்நாடு மட்டும் கிடையாது, தென்னிந்தியாவில் பல கிராமங்களில் போய் பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் கூட மிலிட்ரிக்கு போயிருக்க மாட்டாங்க. ஆனால் வட இந்தியாவில் நிறைய பேர் போயிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த அக்னிபாத் ஸ்கீம் அப்படிங்கிறது ஒரு பெரிய அடி. ஏன்னா இது ஒரு தற்காலிக வேலைக்கு ஆள் எடுக்கிற மாதிரி. சரி, அந்த தற்காலிக வேலைக்கு ஆள் எடுக்கிறது கூடவா வந்து இப்போ இந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து ஸ்போர்ட்டிவாக போக மாட்டாங்களா அப்படின்னா போக மாட்டாங்க தான். ஏன்னா அவங்களுக்கு அதில் எந்த விதமான ஃபியூச்சருமே இல்லை. அவன் வந்து ஒரு எக்ஸ் சர்வீஸ் மேனாக கூட அவனை அங்கீகரிக்க மாட்டாங்க. அவன் வந்து இப்போ செத்தா அவனுக்கு வந்து கவர்மெண்ட் எல்லாம் பணம் தர போகிறது கிடையாது. அது இன்சூரன்ஸ் பணம் வரப்போகுது, இன்சூரன்ஸ் தான் பணம் கொடுக்க போகுது. சரி, ஒரு மிகப்பெரிய கை கால் போய் அதுக்கப்புறம் அவன் லைஃப் ஃபியூச்சருக்கு ஏதாவது மெடிக்கல் அசிஸ்டன்ஸ் கிடைக்க போதா லைஃப் வாங்க அப்படின்னா அதுவும் கிடையாது. ஸோ அதனால் வந்து இந்த ஸ்கீம் வந்து அக்னிபாத் ஸ்கீம் வந்து ஹரியானா மாதிரியான மாநிலங்களில் கடுமையான எதிர்ப்பு. அதனால் இந்த ஸ்கீமை ஸ்கிராப் பண்ணணும்னு இந்தியா கூட்டணி பேசினப்ப அதை வரவேற்ற மாநிலங்களில் குறிப்பாக வந்து ஹரியானா ஒன்று. ஸோ இந்த ஸ்கீம்னால பாஜகவுக்கு அங்கே ஒரு மிகப்பெரிய அடி இருக்குது. இதை அவங்க வந்து பேட்ச் ஒர்க் பண்ணுறதுக்காக தான் இதில் இருந்து வெளியே வரக்கூடியவங்களை நாங்கள் வந்து பல்வேறுபட்ட பேராமிலிட்ரி ஃபோர்ஸ் அது இதில் நாங்கள் சேர்த்துக்குவோம் அப்படின்லாம் சொன்னாங்க. பட் அது மக்கள்கிட்டலாம் போய் சேரல. நீங்கள் வந்து எதை வேணாலும் அறிவிக்கலாம், எந்த திட்டத்தை வேணாலும் சொல்லலாம், ஆனால் மக்கள்கிட்ட போய் சேரல அப்படின்னா அது ஓட் பேங்காக கன்வெர்ட் ஆகாது. ஸோ அதனால் இங்கே ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஃபார்மர்ஸ் ப்ரொட்டஸ்ட்டு நம்ம எல்லாருமே பார்த்தோம். கிட்டத்தட்ட 600-700 விவசாயிகள் செத்து போனாங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அந்த விவசாயிகள் எல்லாம் எந்த மாநிலத்தை சார்ந்தவங்க அப்படின்னா பஞ்சாப், ஹரியானா. இதனுடைய இம்பேக்ட் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. பல கிராமங்களில் ஹரியானாவினுடைய தெற்கு கிராமங்களில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொன்னாங்க அப்படின்னா, பாஜக காரங்க தேர்தல் பிரச்சாரத்துக்கு அவங்க தொகுதிக்குள்ளே வந்தால் நாங்கள் விரட்டி அடிப்போன்னே சொல்லியிருக்காங்க. இது பஞ்சாப்லையும் சொன்னாங்க, ஹரியானாலையும் சொல்லியிருக்காங்க. அதனுடைய இம்பேக்ட் தான் பார்த்தீங்கன்னா அவங்க 5 சீட்டை இழந்தது. 50% சீட்டை அவங்க வந்து ஹரியானாவில் வந்து பாஜக இழந்திருக்கு. ஸோ அப்போது விவசாயிகள் பெரும்பாலும் ஜாட்டு, நிலம் வச்சிருக்க ஜாதி. நீங்கள் நிலம் வச்சிருக்கிறவன் மட்டும் இல்லாமல் நிலத்தில் வேலை செய்யக்கூடியவனும் நேரடியாகவே இதில் பாதிக்கப்பட்டிருக்கான். ஸோ அதனால் இதில் ஒரு பெரிய இம்பேக்ட் ஏற்படும் தெரிஞ்சு தான் பாஜக வந்து இந்த ஃபார்மர்ஸாக இருக்கக்கூடிய ஜாட்டை வந்து பாலிஷ் பண்ணுறதுக்காகவே ஜாட்டு தலைவர்களை உள்ள இறக்கி விட்டுருக்காங்க. சில காம்ப்ரமைஸுக்கு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தேர்தல் வாக்குறுதியாக விவசாயிகளுடைய கடனெல்லாம் தள்ளுபடி பண்ணுவோம், மினிமம் சப்போர்ட்டிவ் ப்ரைஸில் சில அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் நடக்கும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் நீங்கள் நியாயப்படி பார்த்தீங்க அப்படின்னா சுவாமிநாதன் கமிட்டி போட்ட அறிக்கை குறித்து எதுவுமே இது வரைக்கும் அவங்க பேசலை. அதில் கூடிய ரெக்கமெண்டேஷன்ஸ் எதையும் செயல்படுத்தலை. அது மட்டும் இல்லாமல் எம்எஸ்பி வந்து உறுதிப்படுத்துறதுக்கான சட்டங்கள் எல்லாம் பாஜக கொண்டு வரல. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கிரவுண்டில் எதிரொலிக்கும். நாம் நினச்சிட்ருக்கோம் இதெல்லாம் வந்து படித்த எலைட்டோடைய சிக்கல்கள், சுவாமிநாதன் கமிஷன் என்ன கொடுத்துருக்கு, இது வந்து எம்எஸ்பி போய் சேருமா சேராதா, இதில் வந்து ப்ரைவேட் பிளேயர்ஸாக இருக்கக்கூடிய அதானி அம்பானிக்கெல்லாம் என்ன ரோல், இதெல்லாம் நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய விவசாய சங்கங்கள் தலைவர் இருக்காங்க இல்லையா, அவங்க இது குறித்து மக்கள்கிட்ட ஒரு பெரிய உரையாடல் நிகழ்த்தி தான் இருப்பாங்க. ஸோ இது எல்லாமே அவங்களுக்கு ஒரு மிக மோசமான ஒரு நெகட்டிவ் ஃபேக்டராக தான் வந்து அங்கே வந்து பாஜகவுக்கு இருக்குது.
அதனால் பாஜக அங்கே ஜெயிக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு ரொம்ப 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 கம்மி தான். அப்படியே ஜெயித்தாலும் அவங்களால க்ளீன் மெஜாரிட்டியோடலாம் ஜெயிக்க முடியாது. ஏன்னா நீங்கள் வந்து நான் ஜாட் ஓட்ஸாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் ஃபார்மர்ஸில் ஒரு பெரிய செக்டார் ஓட்டாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து இந்தியா கூட்டணிக்கு தான் போக போகுது. ஏன்னா அங்கே வந்து காங்கிரஸ் வந்து தனியாக நிற்கிறாங்க. ஸோ இதே மாதிரி தான் காஷ்மீரில் பார்த்தீங்கன்னா, காஷ்மீர் ஏற்கனவே காஷ்மீரில் ஒரு பாயிலிங் பாயிண்ட். அங்கே வந்து இவங்க வந்து மாநில அதிகாரத்தை பறிச்சதுனால தான் அங்கே ஒரு பெரிய இஷ்யூ ஓடி ஷார்ட்டே ஆச்சு. நீங்கள் வந்து அவங்க பிடிபியோட வந்து பாஜக ஒன்று சேர்ந்து காஷ்மீரில் இருக்கிறப்ப இவங்க பாட்டுக்கு காஷ்மீர் மக்களையோ காஷ்மீரில் கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களையோ நாடாளுமன்ற உறுப்பினர்களையோ யாரையுமே பொருட்படுத்தாமல் தன்னிச்சையாக அவங்க வந்து 370 காலி பண்ணாங்க. ஸோ அந்த கோபம் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் 2014க்கு பிறகு காஷ்மீர் இஷ்யூஸுக்கும் இந்த ஸ்கிராப் பண்ணதுக்கு பிறகான காஷ்மீர் இஷ்யூ எடுத்து பாருங்கள், நிறைய இன்சர்ஜென்ட் குரூப்ஸ் வந்து நிறையா இப்போ வன்முறை பண்ணிட்டு தான் இருக்காங்க. அங்கே நிறைய துப்பாக்கி சூடு நடந்துட்டு தான் இருக்குது. டெய்லியும் வாரத்துக்கு ஆர்மி மேலே நடக்கக்கூடிய அட்டாக் அதிகமாகிட்டு தான் இருக்குது. ஸோ அங்கே ஒரு அப்நார்மலான சுச்சுவேஷன் வந்து உள்ள பாயிலிங் பாயிண்ட்டாக இருக்குது. இதில் இன்னொரு அட்வான்டேஜாக எது கவர்மெண்ட் பார்க்குது அப்படின்னா, இந்த தேர்தலினூடாக உங்களுடைய கோபங்கள் வென்டிலேட் ஆகும். நாம் அதுக்கு பிறகு இந்த தேர்தலுக்கு பிறகு நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு ஸ்டேட் அத்தாரிட்டி அவங்களுக்கு கொடுத்துடலாம், ஒரு மாநில அரசாக அவங்கள வந்து ஆர்கனைஸ் பண்ணலாம். டிமாண்டு வரும்போது, அதாவது அவங்க ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கேட்கும்போது நீ மாநிலமே கிடையாதுன்னு அடித்து நொறுக்கி அவங்கள வந்து யூடியாக கொண்டு வந்து வைக்கிறாங்க இல்லையா. இப்போ குறைஞ்சபட்சம் அடுத்த டிமாண்டு இவங்க எதை நோக்கி நகரும் அப்படின்னா ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் நோக்கி நகராது, இவங்க மாநில அதிகாரத்தை நோக்கி தான் நகருவாங்க. அந்த டிமாண்டை நம்ம பார்த்துக்கலாம், ஒரு தேர்தல் நடத்தி பார்ப்போம் அப்படிங்கிறதுல வந்து அவங்க உறுதியாக இருக்காங்க. பட் ஆனால் அங்கே பல சிக்கல்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. உள்ள வந்து முக்கியமாக என்னென்னா, இந்த யூனியன் டெரிட்டரியை வந்து, அதாவது யூனியன் டெரிட்டரியாக மாற்றினதுக்கு பிறகு சிறப்பு அந்தஸ்தை காலி பண்ணி மாநில அதிகாரம் இல்லாமல் பண்ணி அவங்கள வந்து யூனியன் பிரதேசமாக மாற்றினதுக்கு பிறகு வெளி மாநிலத்திலிருந்து அங்கே வந்து நிலங்களை வாங்கக்கூடிய கார்ப்பரேட்காரங்களுடைய எண்ணிக்கை ரொம்ப அதிகமாயிடுச்சு. அது குறித்து வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸ் வந்து ரொம்ப தெளிவாக எழுதுனாங்க. நீங்கள் வந்து 370 ஸ்கிராப் பண்ணதுக்கு பிறகு அங்கே எக்கச்சக்கமான நிலங்கள் விற்கப்பட்டிருக்கு. அந்த நிலங்களை வாங்கியவர்களில் 90% கார்ப்பரேட் கம்பெனிகள் தான். அது மட்டும் இல்லாமல் அந்த 90% பேர் காஷ்மீர்கள் கிடையாது. காஷ்மீரிலிருந்து வெளியே இருக்கிற மாநிலத்தை சார்ந்தவங்க வந்து ஏக்கர் கணக்கில் நிலம் வாங்கியிருக்காங்க. அது ஒரு பெரிய இஷ்யூவாக ஓடிட்டு இருக்கு. இவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, 370 ஸ்கிராப் பண்ணதுக்கு பிறகு எக்கானமி பூம் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. எக்கானமியெல்லாம் இன்னும் பூம் ஆகலை. எக்கானமி அங்கே இன்னும் சொல்ல போனால் டூரிசமே அங்கே மிக மோசமாக அடிபட்டு கிடக்கு. கேபிட்டல் வந்து அக்குமுலேட் ஆகும்னு சொன்னாங்க. கேபிட்டல் அக்குமுலேட் ஆகலை. இவங்க G20 மாநாடு போட்டு எல்லாத்தையும் கூட்டு போய் காமிச்சா எல்லாம் வந்துருவாங்க அப்படின்னு நினச்சாங்க. வரல. இன்வெஸ்ட்மெண்ட் இன்னைக்கு வரைக்கும் வரல, பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் வரல. பட் ஆனால் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நிலத்தை மட்டும் வாங்கிட்டே இருக்காங்க. இது அந்த உள்ள இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு பெரிய கடும் கோபமாக வருது. ரெண்டாவது, டூரிசத்துக்கு உள்ள பார்த்தீங்க அப்படின்னா நிறையா குஜராத் பனியாக்கள் மாதிரியான ஆட்கள் வந்து அங்கே போய் ஒரு கார்பரேட் மாதிரி செட்டப் போட்டு லடாக் வேலையெல்லாம் அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வராங்க. ஏற்கனவே காசியில் அவங்க அப்படி தான் பண்ணாங்க. காசியில் பார்த்தீங்க அப்படின்னா சாதாரணமாக அந்த கரையை கடக்கிறதுக்கு ஒரு பரிசல் மாதிரி போட்டு மாதிரி வச்சுக்கிட்டு இங்கேயும் அங்கேயும் போயிட்டு 50 ரூபா 30 ரூபா டிக்கெட் வாங்கிட்டு ஒரு பெரிய ஒரு தொகையான மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன்.
இவங்க என்ன பண்ணாங்க, குஜராத்லேருந்து சில டெண்டர்ஸை விட்டு சில ஆட்கள் வந்து ரொம்ப சோஃபஸ்டிகேட்டடான சில போட்டு மாதிரி சில விஷயத்தை கொண்டு வந்து இவங்க எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாங்க. இன்னைக்கு டிக்கெட்டில் வந்து 250 ரூபா கொடுக்கணும், 300 ரூபா கொடுத்தா தான் நீ அந்த பக்கம் போக முடியும், இந்த பக்கம் வர முடியுங்கிற மாதிரி ஒரு டூரிசம் செட்டப்பை ஒரு பீஸை கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ராமர் கோயில் கட்டினதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஏறத்தாழ 2500 லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் நடந்திருக்குன்னு இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஒரு ஆய்வு எடுத்து போகிறோம். அதில் எல்லாமே அதானியிலிருந்து அம்பானிலிருந்து எல்லாரும் நிலம் வாங்கி வச்சிருக்காங்க. சீஃப் செக்ரட்டரி வாங்கியிருக்கான். நார்த் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய பாஜகவினுடைய முக்கியமான தலைவர்லாம் வந்து காசியில் 1 ஏக்கரா, 2 ஏக்கரா, 6 ஏக்கரா, 9 ஏக்கரா வரைக்கும் நிலம் வாங்கி வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட அதில் சுற்றி இருக்கக்கூடிய 25 கிராமங்களையும் வாங்கிட்டாங்க அந்த ராமர் கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய இடம். ஸோ அப்போ அங்கே இருக்க டூரிசம் என்ன பண்ணாங்க, இவங்க எல்லாத்தையும் இடிச்சுட்டு நாங்கள் கடை கட்டி வாடகை கூட போகிறோம்னு சொன்னாங்க. கடை கட்டி வாடகை மக்களுக்கு கொடுக்கல. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரு விதமான ஒரு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ்ன்னு சொல்லி ஷோரூமுக்கு விட்டாங்க. மக்கள் கடும் கோபத்தில் இருக்காங்க. அதனால அந்த தேர்தல் அங்கே மிகப்பெரிய தோல்வி ராமர் கோயிலை சுற்றி. அந்த கான்ஸ்டியூன்சினுடைய மிகப்பெரிய தோல்வி காரணம் என்ன அப்படின்னா எக்கானமி அவங்களுக்கு இல்லாதம பண்ணிட்டாங்க. இதே நிலைமை தான் காஷ்மீரில் 370 ஸ்கிராப் பண்ணது அப்படிங்கிறது அதிகாரம் போனது மட்டும் கிடையாது, பொருளாதாரம் வேற உங்க கைக்கு ஷிஃப்ட் ஆகுது அப்படிங்கிறத லோக்கல் டூரிசம் முதல் கொண்டு அவங்களுக்கு வந்து ஃபீல் இருக்குது. ஸோ அதனால் இதை தாண்டி அவங்க அதில் வெற்றி பெறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவு தான். ஸோ ஹரியானாவிலையும் காஷ்மீர்லையும் இன்னைக்கு இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் சினாரியோ படி அங்கே இருக்கக்கூடிய எந்த கட்சிகளுமே பாஜகவோட கூட்டணி சேர்றதுக்கு விருப்பம் இல்லை தான்.
இந்த 4 மாநிலமுமே வந்து பாஜகவுக்கு ஒரு டஃப்பான ஒரு ஏரியாங்கிறதுனால வந்து ரெண்டு ரெண்டா பிரிச்சு வைக்கிறாங்க அப்படின்னு இருந்தாலும், ஆனா தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கக்கூடிய காரணங்கள், நீங்க ஏன் வந்து 4 ஸ்டேட்டுக்கு ஒன்னா வைக்காம தனித்தனியா பிரிச்சு வைக்கிறீங்க, அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வரும்பொழுது அவங்க சொல்லக்கூடிய காரணங்கள் வந்து ஏற்கக்கூடியதா இருக்கா?
அது ரொம்ப மோசமான காரணமாக இருக்கும், காமெடியாக இருக்குது. அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, காஷ்மீரில் வந்து பாதுகாப்பு இல்லை, நாங்கள் வந்து பேராமிலிட்ரி ஃபோர்ஸ் எல்லாம் காஷ்மீரில் குவிக்க போகிறோம், ஒரு வீட்டுக்கு 10 பேராக போட போகிறாங்க, 10 பேர் போட்டாலும் ஆள் இருக்கும். இப்போ நான் ஒன் இந்தியா ஒன் எலெக்ஷன் சொன்னார். இப்போ கூட பேசினார் இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்பீச்சில், முக்கியமான ஸ்பீச்சாக அதை பார்த்தாங்க. ஒரு நாடு ஒரே தேர்தல், இந்தியா முழுக்க நாங்கள் தேர்தல் நடத்துகிறோம் அப்படிங்கிறீங்க. ஆனால் உங்களால் 2 மாநிலத்துக்கு தேர்தல் நடத்த முடியல. கேட்டால் காஷ்மீரில் பாதுகாப்பு இல்லை, நாங்கள் எல்லாத்தையும் கொண்டு அங்கே குவிக்கிறோம், நாங்கள் இது குறித்து பொறுமையாக பேசிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போ இந்த ஒரு நாடு ஒரு தேர்தலே அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு ஃப்ளாஷ் மாதிரி தான். நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்க, இந்தியா முழுக்க அட் அ டைமில் எம்எல்ஏ எம்பி 2 தேர்தல் நடத்தி முடிச்சிடலாம்னு சொல்கிறீங்க. ஆனால் நீங்கள் வந்து ஒரு மாநிலத்தில் தேர்தலை நடத்துறதுக்கு பேராமிலிட்ரி ஃபோர்ஸை மொத்தமாக குவிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு அந்த கேலிபரே இல்லை. அந்த கேலிபரே இல்லாமல் நீங்கள் ஒரு பொய் சொல்கிறீங்க. எனக்கு என்ன வருத்தமாக இருக்குது அப்படின்னா, இந்த தேர்தலில் இப்போ நீங்கள் வந்து காஷ்மீருக்கு 3 கட்டம் தேர்தல், ஹரியானாவுக்கு ஒரே கட்ட தேர்தல். கடந்த காலங்களில் தேர்தல் நடக்கும்போது 24 தேர்தல் நடக்கும்போது மோடிக்கு உகந்த மாதிரி இவங்க வந்து ஸ்லாபை பிரிச்சுக்கிட்டாங்க. இப்போ அதே மாதிரி தான் கண்டிப்பாக மகாராஷ்டிராவுக்கும் பிரிக்க போகிறாங்க, அதே மாதிரி தான் சத்தீஸ்கர் பிரிப்பாங்க, சாரி ஜார்க்கண்ட் பிரிப்பாங்க. இப்போ முழுக்க முழுக்க மோடியினுடைய ஷெட்யூலை மையமாக வச்சு தான் அவங்க எலெக்ஷன் கமிஷனே ஒர்க் பண்ணுது. இப்போ கூட நம்ம என்ன கேட்குறோன்னா, நீங்கள் மகாராஷ்டிராவுக்கும் ஹரியானாவுக்கும் போன தடவை ஒரே ஒரே நாளில் தேர்தல் நடத்துனீங்க, இன்றைக்கி ஒரே நாளில் தேர்தல் நடத்துங்க, அக்டோபர் 1ஆம் தேதி வச்சுட்டு போங்க. ஆனால் ஏன் வைக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னா, இந்த RSS ஃபேக்டர்லாம் உட்காந்து பேச்சுவார்த்தை பேசி முடிவு பண்ணணும்.
ஒரு சுமூகமான உறவு எட்டணும். அதுக்கு பிறகு வந்து ஒரு சிஎம் கேண்டிடேட் அவங்க ஃபிக்ஸ் பண்ணணும். அதுக்கு பிறகு தேர்தல் பிரச்சாரத்துக்கு மோடியினுடைய அவைலபிலிட்டி பார்க்கணும். அவர் வெளிநாடு எங்கேயும் போயிடக்கூடாது, அவருக்கு ஏற்ற மாதிரி ஷெடியூலை பிரிக்கணும். ஸோ அப்போ முழுக்க முழுக்க தேர்தல் ஆணையம் சொல்லக்கூடிய காரணங்கள் எல்லாமே பொய். அவங்க மோடிக்கு ஏற்ற மாதிரி இந்த எலெக்ஷனை டிசைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்படி 24 எலெக்ஷனை டிசைன் பண்ணாங்களோ அதே மாதிரி இந்த எலெக்ஷனையும் பார்லிமெண்ட் எலெக்ஷன் மாதிரியே இதையும் மாநில எலெக்ஷனையும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி டிசைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த டிசைனில் ஏற்படக்கூடிய டிலே தான், வேற ஒன்றுமே கிடையாது. இவங்க சொல்லக்கூடிய காரணமெல்லாம் பயங்கரமான ஒரு ஒரு ஃபேக்கான ஒரு விஷயம். அது தேர்தல் ஆணையத்தை பற்றி பேசுறதுக்கு ரொம்ப மனவேதனையாகவும் வருத்தமாக இருக்குது. திரும்ப திரும்ப தேர்தல் ஆணையத்தை பற்றி பேசவே வேண்டாம்னு தோணுது. ஏன்னா அவங்க எப்படிலாம் கடந்த காலத்தில் செயல்பட்டாங்கன்னு நம்ம தேர்தலை பார்த்தோம். ஸோ அதனால் ரொம்ப மோசமான சூழலுக்கு இந்தியாவினுடைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் நகர்ந்துருச்சு. அது தேர்தல் ஆணையம் மட்டும் கிடையாது, இப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய இடியிலிருந்து இன்கம் டேக்ஸ்லேருந்து ஃபினான்ஸ் கமிஷன்லேருந்து எல்லா நிறுவனங்களும் எல்லா பியூரோக்ரஸியும் இந்தியாவினுடைய மிகப்பெரிய பலமாக இந்தியாவினுடைய அடிப்படை ஜனநாயகத்தை கட்டி காப்பாற்றின இந்த பியூரோக்ரஸி எல்லாமே இன்றைக்கி நடுத்தருவில் வந்து நிற்குது. மோஸ்ட் கரப்டட் பிளேஸுக்கு வந்து நிற்குது. இது வந்து மிகப்பெரிய இன்ஸ்டிடியூஷன் ஃபெயிலியராக வந்து நிற்குது. அந்த இன்ஸ்டிடியூஷன் ஃபெயிலியரில் தான் எலெக்ஷன் கமிஷன் இப்படியெல்லாம் பிஹேவ் பண்ணுது. சில எலெக்ஷன் கமிஷன் ஓடியே போகிறாங்க வெளியே. அதனால் தாக்கு பிடிக்க முடியாமல் வெளியே போயிடுறாங்க. அவங்க அவங்க ஒய்ஃப் வீட்லலாம் வந்து ரைடு பண்ணுறாங்க. ஒய்ஃப் எல்லாம் ரைடு பண்ணி மிரட்டெல்லாம் செஞ்சுட்டாங்க. ஸோ அதனால் வந்து எலெக்ஷன் கமிஷனில் ஒன்று நீ எனக்கு ஏற்ற மாதிரி வேலை பாரெல்லாம் வெளியே போனதான் மோடி கவர்மெண்ட் சொல்லிட்டு இருக்கு. அதனால் எலெக்ஷன் கமிஷன் அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான சில ஒரு குட்டி காரணங்களை குட்டி கதைகளை சொல்லிட்டு அவங்க வந்து பாஜகவுக்கு ஏற்ற மாதிரி செயல்பட்டு இருக்காங்க.
ஓகே சார், பார்ப்போம் சார் இந்த 4 மாநில தேர்தல் எப்படி நடக்குது, அதோட டெவலப்மெண்ட்ஸ் எப்படி போகுது அப்படிங்கிறத பொறுத்து பார்ப்போம். உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.